தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இல்லைன்னா எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துரு பாருங்க. இன்றைக்கி கலெக்ஷனில் சூப்பரான நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு வெயிலுக்கு எங்கே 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 கிடைக்கும், அதுவும் ஆஃபர் ரேட்டில் கிடைக்கும்னு தேடிட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு கலெக்ஷன் தான் நம்ம கன்னியா டெக்ஸில் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், சூப்பரான ஃபேண்ட்டும் டிஷர்ட்டும். இது வந்து இப்போ உண்மைக்கு லீவ் விட்டுருப்பாங்க, பிள்ளைங்க மற்ற ட்ரெஸ் எல்லாம் போட்டால் அழுக்காக்கிடுவாங்க, வம்பாக்கிடுவாங்கன்னு தோணும். இல்லை கசகசன்னு இருக்குன்னு போட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கலெக்ஷன் தான் தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி கலெக்ஷனை நம்ம கன்னியா டெக்ஸில், அதுவும் இந்த நேரத்தில் ரேட்டை கூட வச்சுலாம் வைக்கலங்க, ஆஃபர் ரேட்டில் கொடுக்க போகிறோம். சூப்பரான ப்ரைஸிங்கில் வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆஃபரை மிஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்லை எனக்கு கோவம் வந்துடும். ஓகே, கலெக்ஷனில் போயிடுவோம். உங்களுக்கு சைஸிங்கோட டிஸ்பிளே பண்ணி நீட்டாக வச்சுருக்கோம் பாருங்கள். சூப்பராக வந்துடும் பாருங்கள். ரெண்டு வயசுலேருந்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு வரைக்கும் உங்கள் பிள்ளைங்க லீனாக இருந்தாங்கன்னா பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். ஃபேண்டோட சைஸ் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு பக்காவாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு கலர் மட்டும் வராது, பத்து கலர் வரும். பத்து செட்டும் சூப்பராக வந்துருங்க. நீங்கள் பாட்டம் வந்து மேக்ஸிமம் டார்க்காக தான் விரும்புவீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு டார்க்காகவே கிடச்சிரும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு பிள்ளைங்க அழகாக போடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி அதுக்கு அடுத்த சைஸ் பாருங்கள், சூப்பராக வந்துடும். ஃபேண்ட் ஒவ்வொன்றும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும், சைஸிங் எப்படி இருக்குன்னு பக்காவாக வந்துடும். டிஷர்ட்டும் பாருங்கள், ஒவ்வொரு சைஸிங்கும் பக்காவாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம சகோதரி எல்லாம் ஒரு சில சைஸ் கிடைக்குது, ஒரு சில சைஸ் கிடைக்க மாட்டேங்குன்னு வருத்தப்படுறீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சைஸிங்கும் பக்காவாக நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த லீவுக்கு நம்ம ட்ரெஸ்ஸை தான் போட்டு நம்ம பிள்ளைங்க எல்லாம் விளாடணும். ஓகேவா? மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் என்னன்னு சொல்லிடலாம், சொல்லிடுவோம். இரநூத்தம்பது ரூபா செட்டோட ரேட்டு. ஆனால் நீங்கள் மூணு செட்டாக எடுக்கணும். எடுத்தீங்க அப்படின்ட்டுனா ரெண்டு செட்டுக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும். ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா மூணு செட்டு வாங்கிக்கலாம். அதுவே உங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்துருக்கோம். குவாலிட்டியும் பாருங்கள், பக்காவாக இருக்கும். வித்து லைனிங்கோடயே கொடுத்துருப்பாங்க. சைஸிங் பாருங்கள், பக்காவாக இதுலேயுமே டேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். டிஷர்ட்டும் பாருங்கள், டபுள் ஸ்டிச்சிங்கில் கொடுத்துருப்பாங்க. டபுள் ஸ்டிச்சிங்கில் சூப்பரான குவாலிட்டி, எல்லாமே ஓவர்லாக்கில் சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம எப்போவுமே கன்னியா டெக்ஸில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். எப்போவுமே குவாலிட்டி மிஸ்ஸே ஆகாது, சூப்பராக கொடுப்போம். அது மாதிரி பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்கும். ஒரு சில கலர் வந்து லைட் கலர் சார்ட்டில் வரும், ஆனால் உங்களுக்கு பாட்டம் மேக்ஸிமம் டார்க் கலர் சார்ட்டில் கொடுத்துருப்பாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் கலெக்ஷனு. பிள்ளைங்கள்லாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக விரும்புவாங்க. அடுத்து பாருங்கள், பிளாக் பாருங்கள். பிளாக்ல உங்களுக்கு கீழே வந்து சூப்பரான பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குன்னு அருமையாக இருக்கும் பாட்டமு. இதெல்லாம் பிள்ளைங்க பார்த்தாலே விரும்புவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நம்ம கன்னியா டெக்ஸில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பாருங்கள், இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸு. இதுக்கு அடுத்த சைஸு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அது வந்து S M L X L double எக்ஸ்எல்னு பெரிய சைஸில் வந்துடும்.
இந்த சைஸும் இருக்குது. ஆக மொத்தம் நம்மக்கிட்ட இந்த வெயிலுக்கு தேவையான ஃபுல் கலெக்ஷனுமே இதெல்லாம் சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். இந்த குவாலிட்டியான கலெக்ஷன் நம்மக்கிட்ட எல்லா சைஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. ஒரு சிலருக்கு நைட்டி போட்டுமே எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்றவங்களும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்குமே கலெக்ஷன் இருக்குங்க. ஆனால் அதோட ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த ரேட்டில் கேட்டுறாதீங்க, அதோட ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனால் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு சூப்பரான கலெக்ஷனாக டேரெக்டாக கார்மெண்ட்ஸ்லேருந்தே பை பண்ணியிருக்கோம். அதனால தான் அந்த ரேட்டில் கொடுக்க முடியுது. அதையும் நீங்கள் ரேட்டு கம்மியாக இருக்குது, சீப்பாக இருக்கும்னு நினச்சிட வேண்டாம். மறக்காமல் நம்ம கன்னிகா டெக்ஸ் வாங்க. இந்த வெயிலை நம்ம பிள்ளைங்களுக்கு குதூகலமாக கொண்டாடுறதுக்கு நம்ம கன்னிகா டெக்ஸ் எப்போவுமே ரெடியாக இருப்போம். இந்த ஆஃபர் உங்களுக்கு குளு குளு ஆஃபராக இருக்கும். பை.